This Video Sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi hello friends, welcome to my channel. ஒரு நாளைக்கு இதான் லிமிட். பேங்கில் பணம் போடுவதற்கு முன்பு விதிகளை நோட் பண்ணுங்க. அரசு மற்றும் வருமான வரித்துறை கருப்பு பணத்தை தடுக்க ரொக்க பரிவர்த்தனைகளை தீவிரமாக கண்காணிக்கின்றன. இந்த விதியை மீறினால் பெறப்பட்ட தொகைக்கு சமமான அபராதம் விதிக்கப்படும். பணம் டெபாசிட் லிமிட். இன்றைய டிஜிட்டல் காலத்தில் அரசு மற்றும் வருமான வரித்துறை ரொக்க பரிவர்த்தனைகளை கடுமையாக கண்காணித்து வருகிறது. இதன் நோக்கம் கருப்பு பணம் மற்றும் வரி ஏய்ப்பை தடுக்கச் செய்வது. பெரும்பாலானோர் அறியாமல் பெரிய அளவில் ரொக்க பரிவர்த்தனைகள் செய்வதுண்டு. ஆனால் இவை சட்டப்படி தவறாகிவிடும் அபாயம் உள்ளது. எனவே ரொக்கம் வரம்பு குறித்து விதிகளை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். வருமான வரிச் சட்டம் பிரிவு இருநூத்தி அறுபத்தி ஒன்பது எஸ் டி படி ஒரே நாளில் ஒரு நபரிடம் இருந்து ரூபாய் இரண்டு லட்சத்தை தாண்டி ரொக்கமாக பெறுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதுவே பரிசு, கடன், வணிகம் அல்லது வேறு எந்த காரணத்திற்காக. விதிமுறை மீறல் என கருதப்படும். உதாரணமாக ஒருவர் மூன்று லட்சம் ரொக்கமாக பெற்றால் அந்த தொகை வரித்துறையால் கைப்பற்றப்படலாம். மேலும் காரணம் கூறுமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அபராதம் எவ்வளவு? ஓராண்டில் ரூபாய் பத்து லட்சத்தை தாண்டி வங்கியில் ரொக்கமாக வைப்பு செய்தால், ரூபாய் ஒரு லட்சத்தை மீறி கிரெடிட் கார்டு பில் செலுத்துதல், முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட சொத்து வாங்குதல் அல்லது விற்பனை ரூபாய் ஐம்பதாயிரம் மீறும் ரொக்க பரிசு பெறுதல் போன்றவை அனைத்தும் வரித்துறையால். வரித்துறை கண்காணிப்பில் உள்ளன. மேலும் வணிகம் மேற்கொள்ளும் நபர்கள் இரண்டு லட்சத்தை மீறி ரொக்கமாக பணம் பெற்றாலும் அந்த விதிமுறை மீறல் ஆகும். பிரிவு இருநூத்தி அறுபத்தி ஒன்பது எஸ் டியை மீறினால் பெற்ற தொகைக்கு சமமான அபராதம் விதிக்கப்படும்.
வங்கி பரிவர்த்தனைகள். உதாரணமாக ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரொக்கமாக பெற்றால் அதே அளவு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் அபராதமாக செலுத்த வேண்டியிருக்கும். இது ஊழியர், வணிகர், தொழில் முனைவர் என அனைவருக்கும் பொருந்தும். பெரிய பரிவர்த்தனைகள் அனைத்தையும் வங்கி அல்லது டிஜிட்டல் வழியே மேற்கொள்ளுங்கள். அனைத்து செலவுகளுக்கும் ரசீது அல்லது பதிவு வைத்திருங்கள். பரிசு அல்லது கடனுக்கான பரிமாற்றம் எழுதப்பட்ட ஆவணமாக இருக்கட்டும். அவசியமான நேரங்களில் மட்டுமே ரொக்கம் இருக்கட்டும். அவசியமான நேரங்களில் மட்டுமே ரொக்க பரிவர்த்தனை செய்ய வேண்டும். அரசு டிஜிட்டல் இந்தியாவை நோக்கி நகரும் நிலையில் வங்கி பரிவர்த்தனைகள் உங்கள் பணத்தையும் வரியையும் பாதுகாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.